ஆறுதல் சொல்றதுக்காக அரசியல் கட்சி தலைவர்கள் ஃபோன்ல எல்லாம் பேசினாங்க. ஆனால் இதுவரைக்கும் வெளியிலேயே வரல வரல அப்படின்னு சொல்லக்கூடிய தவெகவினுடைய தலைவர் vijay யாருக்குமே தெரியாம சொல்லாம கொள்ளாம பொசுக்குன்னு அவர் பாட்டில் போயிட்டார். ரொம்ப சர்ப்ரைசிங் விசிட் அது. பரவலாக என்னென்னா, அவர் வந்தாருன்னா கூட்டம் கூடிரும், அது பண்ணிரும், இது பண்ணிரும், உயிருக்கு ஆபத்து, அவர் உயிருக்கு ஆபத்து அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு சினாரியோ பில்டு பண்ணி வச்சிருக்கிறோம், ஒரு கதையை கிளப்பி வச்சிருக்கிறோம், ஒரு நேரட்டிவை செட் பண்ணிட்டு இருக்கு. அது விஜயே கூட அதை என்கரேஜ் பண்றாரா என்னன்னு தெரியல. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் இல்லை, அவர் உடனடியாக ஆக்ஷன்ல இறங்கிட்டாருங்க. இதுல ஒரே ஒரு நெருடலான விஷயம் என்ன அப்படின்னா, அப்படி போனவர் எதுக்காக கேஷா 2 லட்சம் ரூபாய் நிதி உதவி செஞ்சிருக்கிறாரு. நிதி உதவி நல்ல விஷயம், ஆனால் அதை ஏன் கேஷாக கொடுத்தாரு அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. அந்த பணம் இத்தனைக்கும் அவர் கட்சியிலே இடியே கூடவே இருக்குது. இடியிலேருந்து வந்தவர் அருண்லாம் இருக்கிறாரு. அவர்லாம் சொல்லியிருந்திருக்கலாம், எதுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை பின்னாடி கிளப்புவதற்கு உதவியாக இருக்கக்கூடிய, அடித்தளமாக இருக்கக்கூடிய இப்படி ஒரு விஷயத்தை செய்யணும். ஏன்னா இப்போ எல்லாமே டிஜிட்டல் இந்தியாவாயிடுச்சு, எல்லா பண பரிவர்த்தனைகளுமே டிஜிட்டலாக இருக்கணும், கேஷாக இருக்கக்கூடாது அப்படின்னு பேசக்கூடிய சூழ்நிலையில் அந்த நிலைமை வந்துருச்சு. இப்போ யாருமே, அதுவும் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு 2 லட்சம் கேஷு, அது எங்கேருந்து வந்துச்சு, யாருடைய அக்கௌண்ட்லேருந்து எடுக்கப்பட்ட பணம் அப்படின்ற நிறைய கேள்விகள் வருது பார்த்தீங்களா. இது வந்து பிளாக்கா ஒயிட்டா அந்த மாதிரி கேள்விகள்லாம் வருது. அதனால் இதை vijay இந்த கேஷ் கொடுத்ததை தவிர்த்திருக்கணும்னு தான் நினைக்கிறேன். இது அவருக்கு கூட இருந்தவங்க ப்ராப்பராக அட்வைஸ் பண்ணியிருந்திருக்கணும். மற்றபடி அவர் போயிட்டு வந்தது நல்ல விஷயம்.